karur தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி அரசு பள்ளி ஆசிரியர் மற்றும் மாணவியின் வீடியோவை சமூக வலைதள பிரச்சாரத்திற்கு பயன்படுத்துவது தேர்தல் விதிகளுக்கு முரணாக உள்ளதாக சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டு. karur பாராளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ஜோதிமணி தொகுதி முழுவதும் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். மேலும் சமூக வலைதளங்கள் மூலமாக ஆதரவு திரட்டி வருகிறார். குறிப்பாக instagram பக்கத்தில் தொடர்ச்சியாக வீடியோக்களை வெளியிட்டு பிரச்சாரம் செய்து வருகிறார். karur பாராளுமன்ற தொகுதி உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு கடந்த 5 ஆண்டுகளாக ஜோதிமணி பதவியில் இருந்தார். அந்த சமயத்தில் அவர் செய்த திட்டப்பணிகளை அரசு பள்ளி ஆசிரியை மற்றும் மாணவி ஒருவர் எடுத்துரைக்கும் வீடியோ காட்சிகள் ஜோதிமணியின் அதிகாரப்பூர்வ instagram பக்கத்தில் பகிரப்பட்டுள்ளது. அந்த வீடியோவின் முடிவில் கை சின்னத்திற்கு வாக்களிப்பீர் என கூறப்பட்டுள்ளது. karur தொகுதி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ஜோதிமணிக்கு ஆதரவாக சமூக வலைதள பிரச்சாரத்தில் அரசு பள்ளி ஆசிரியர் மற்றும் அரசு பள்ளி மாணவியின் வீடியோவை பயன்படுத்தியுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. காங்கிரஸ் வேட்பாளரின் பிரச்சாரத்திற்கு சமூக வலைதளங்களில் அரசு அலுவலர் மற்றும் பள்ளி மாணவியை பயன்படுத்தப்படுவது தேர்தல் நடத்தை விதிகளுக்கு முரணாக இருப்பதாக சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளனர். மேலும் அது தொடர்பான பதிவுகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. குறிப்பு பள்ளி மாணவி முகத்தை மறைத்து.
பாராளுமன்ற உறுப்பினர் அம்மா அவர்களுக்கும் பள்ளியின் சார்பாகவும் மாணவ மாணவியர் சார்பாகவும் எமது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆ நந்தினி. நான் அரசு மேல்நிலைப்பள்ளி மண்மங்கலத்தில் வந்துட்டு 12ஆம் வகுப்பு பயின்று வருகிறேன். எங்க ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா 400க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்துட்டு கல்வி பயின்று வருகிறோம். எங்களுக்கு வந்துட்டு கூடுதல் வகுப்பறைகள் தேவையின் காரணமாக பாராளுமன்ற உறுப்பினர் திருமிகு எஸ் ஜோதிமணி அவர்களை நாங்கள் வந்துட்டு அணுகிய போது அவங்க வந்து எங்களுக்கு உடனடியான நடவடிக்கை எடுத்து நிறைய வகுப்பறைகள் வந்துட்டு கட்டி கொடுத்துருக்காங்க. அது வந்துட்டு எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கு பிறகு வரக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வந்துட்டு பயனுள்ளதா இருக்கு. அதனால அவங்களுக்கு ரொம்ப நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.